Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையின் சொர்க்க பூமி அப்படின்னு அழைக்கப்படுற கேரளாவுக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா தேனி டு Ramakkalmedu. Ramakkalmeduன்றது மேலே, ஸோ கீழே வந்து தேனி ரோடு இது. ஸோ இந்த ஹில் ஸ்டேஷன் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி நம்ம வந்து காரில் தான் ட்ராவல் பண்ணுறோம். ரொம்ப வருஷம் ஆச்சு கேரளா பக்கம் வந்து, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நம்ம கேரளா வந்து அடுத்த நம்ம ஒரு இன்னொரு வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப பிடிச்சமான ஒரு ஊரும் கூட, பயங்கரமான ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கும். எங்கே பார்த்தாலும் water falls, tourist place, resort, hotels, parks, இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து கேரளா ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ அழகுக்கு ஒரு ஊர் அப்படின்னா அது கேரளானே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அங்கே தான் கிளம்பியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேனி டு Ramakkalmedu. ஸோ இது போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். பட் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும், நல்லா சீனரி. பட் இந்த சீசன் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் வந்து லைட்டாக தான் மழை இருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து ஃபாக் பார்க்கலாம். பட் வந்து வெயில் வந்து பொழந்து கட்டும் கீழே மேலெல்லாம் பார்த்திங்கன்னா. ஒரு சில இடத்துல லைட்டாக மழை இருக்கும். இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் காலம் கேரளாவில் அப்படியே ஆப்போசிட் தான். தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிச்சுன்னா கேரளாவில் வெயிலாக இருக்கும். கேரளாவில் மழை காலமாக இருந்துச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் பொழந்து கட்டும் வெயில். ஸோ நம்ம இந்த சீசன் போயிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் தான், மதியத்துலலாம் பயங்கர வெயிலாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஃபாக் வேறு லெவலில் இருக்கும். நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம வந்து கேரளா சீ சீரீஸ் தான் நம்ம பார்க்க வரோம். ஸோ நாமளும் வந்து கிளம்பிட்டோம். ஸோ கேரளாவில் என்ட்ரி ஆகும்போது நமக்கே ஒரு மனசில் ஒரு கிளுகிளுப்புனே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மைண்ட் செட் ஃப்ரீயாகவும் ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸுக்கு போகும்போது நமக்கு எத்தனை டைம் போனாலும் கேரளா கேரளா தாங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த Ramakkalmeduக்கு போகிற ஹீல்ஸை பார்க்கும்போது நிறையா சேஞ்சஸ், நிறையா டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நிறைய டைம் இந்த ரோட்டில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம காரில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹீல்ஸில் ரைட் பண்ணும்போதெல்லாம் இப்போ எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இதுக்கு முன்னெல்லாம் அந்த ஃபீல் ஆனது கிடையாது. இந்த தடவை ஃபீல் ஆன ஒரு விஷயம், நம்ம ஹீல்ஸ் சைடில் நம்ம தமிழ்நாட்டில் ஹீல்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப பாதுகாப்பாகவும் பார்த்திங்கன்னா பராமரிப்பு நல்லாவே பண்ணிகிட்ருக்காங்க கம்பேர் வித் கேரளா ஹீல்ஸை பார்க்கும்போது. ஏன் அப்படின்னா நம்ம இடத்துல வந்து நிறைய ஹீல்ஸ் சைஸில் வந்து இப்போல்லாம் வர வர நிறைய டெவலப்மெண்ட், நிறைய பராமரிப்பு நல்லாவே பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இந்த ஹீல்ஸ் ரோடில் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு என்னடா இது, இது நம்ம ஊரில் இருக்க ஹீல்ஸுங்களே ஓகே பரவாயில்ல போல், நல்லா ஒரு பராமரிப்பு நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சிட்ருக்காங்க. பட் இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு பராமரிப்பு கொஞ்சம் குறைச்சலாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் ஒரு ஒரு டைமும் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம், கேரளாவில் என்ட்ரி ஆகும்போதெல்லாம் ட்ரா டிரைவர்ஸை நினச்சி ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அங்கே ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏறி ஓட்டுவாங்க. லெஃப்ட் ஏரியெல்லாம் ஓட்டவே மாட்டாங்க, ஃபுல்லாக ரைட் ஏறி தான் ஓட்டுவாங்க. சர்ற சர்ற சர்ன்னு வந்து முன்னே நிற்பாங்க. அவங்க எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருக்கும். இல்லைனாலையும் இந்த இண்டிகோ லைக் வந்து Tata eight hundred eight hundred இருக்கும். ஸோ இந்த விஷயம்லாம் இந்த காரெல்லாம் அசால்ட்டாக ஏறி ரைட் ஏறி வருவாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து ஃபஸ்ட் டைம் போகிறோம், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து டிரைவிங் பண்ணிட்டு போகிறோன்னா நம்ம எப்போ மேக்ஸிமம் வந்து லெஃப்ட் எடுத்து தான் ஓட்டுவோம். பட் அவங்க அப்படி கிடையாது, சர்ற சர்ற சர்றன்னு வந்து போயிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஏற்படுத்தும். சில டவுன்லலாம் பார்த்திங்கன்னா அப்படியே சர்றன்னு வந்து மேற் நேருக்கு நேராக நிற்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது கொஞ்சம் பய பீதியாக தான் இருந்தது. இது ஃபஸ்ட் டைம் எனக்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் சரி என்னுடைய கேங்குக்கும் சரி இதுதான் ஃபஸ்ட் டைம். நாங்கள் எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் என்ட்ரி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் ட்ராவல் பண்ணுற முதல் ட்ராவல் இதுதான். இது வரைக்கும் நாங்கள் ட்ரா கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கூட அத்தனை இடத்துல சுற்றி இருக்க மாட்டோம். ஏன்னா அவ்வளோ இடத்துல வந்து நாங்கள் கேரளாவில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இதுதான் முதல் டைம் வெயிலில் வந்து வெயிலை பார்க்குறோம். சடனாக ஒரு பிளான் பண்ணியிருந்தோம், சரி கேரளாவுக்கு போகலாம், ஸோ சில ரெசார்ட்லாம் போயிட்டு நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது தான். ஸோ பண்ணி போய் பார்த்தா சரி குளிராக இருக்கும்னு வேறு நம்ம ஜாக்கெட்லாம், ஏன்னா எல்லா ரைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் இல்லாமல் இருக்கவே மாட்டோம். ஸோ ஜாக்கெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் அது வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில். ஸோ ரோடு கண்டிஷனும் ஓரளவுக்கு தான் இருந்தது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து அப்பப்போ பேஞ்சிருக்கும் போல். ஆல்மோஸ்ட் வந்து கேரளாவில் சில இடத்துங்களில் நல்லா ம ஒரு சில இடத்துல நம்ம நல்ல மழைன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கங்கே சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ், மழை வருதோ வரலையோ பட் வந்து வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தும் இங்கே பஞ்சமே கிடையாது. அது எப்படின்னே தெரில. ஆல்மோஸ்ட் வந்து அவங்க நிறைய டேம் கட்டியிருப்பாங்க போல், நிறைய நீர் தேக்கங்கள் நிறைய இருக்கும் போல், மேபி இருக்கலாம், இருக்கும். ஏன்னா நம்ம இடத்துல மட்டும்தான் அப்படி இருக்காது. பட் அங்கெல்லாம் இருக்குது. எங்கே பார்த்தாலையும் தண்ணிகள் வந்து பச்சை பசேன்னு தண்ணியெல்லாம் வாட்டர் ஃபால்ஸாக இருக்கட்டும், அருவியாக இருக்கட்டும், லைக் வந்து ஓடையாக இருக்கட்டும், பெரிய பெரிய டேம் செக் டேம்ஸாக இருக்கட்டும், நிறையாவே இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது மழை வந்தாலேயும் இந்த இடத்துல இப்படி இருக்குது, மழை வரலனாலேயும் இப்படியே இருக்குது, பெரிய ஒரு வித்தியாசமே இல்லையடா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் ஆச்சு. அண்டு இந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ட்ராவல் பண்ணலாம், எல்லாருமேங்க இயற்கையை ரசித்து வாழணும்டா, இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஒரு ரைடு போகணுன்னா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரோடு நீங்கள் வந்து சைட் போகலாம். ஏன்னா நிறைய ஹேர்பின் பென்ஸ் இருக்கும், ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாக இருக்கும் ஹேர்பின் பென்ஸு. அண்ட் அதே மாதிரி ரோடு கொஞ்சம் அப்படி இப்படி கரடு முரடாக கொஞ்சம் பழுதடைந்து தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு நல்லா அற்புதமான ஒரு இடம். அண்ட் டூ வீலரில் சர்ற உருன்னு போயிட்டே இருக்கலாம். பட் சிங்கிள் ரோடு தான், பெரிய ரோடெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு சிங்கிள் ரோடு தான். கொஞ்சம் சேஃபாக ரைட் பண்ணிங்கன்னா இந்த ரைடு வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு மெமரிஸை கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். சில இடத்துல வெட்ட வெளியாக போகிற மாதிரி இருக்கும். குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடு வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட போகும். பட் எங்கேயாவது ஒரு இடத்துல டிராஃபிக் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது அப்படியே நின்றோம் யாராவது வந்து கிளியர் பண்ணுற வரைக்கும். ஏன்னா அவங்கவுங்களே கிளியர் பண்ணுற எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு அவசரம் அப்படின்ற மாதிரி முந்தி முந்தி போயிட்டு கிளியர் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க, போயிடணும் போயிடணும் தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். பட் மற்றபடி ஹில்ஸ் ரைடு வந்து நல்லா அற்புதமாக நம்ம இடத்துல பண்ண மாதிரி நல்ல ஒரு இதுதான். என்ன ஒன்று ஃபாகு மலையை தான் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ பார்ப்போம், இப்போ தான் வந்து நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். இங்கே போனால் தான் தெரியும் போது எப்படி இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பிளானே வந்து Ramakkalmedu தான். ஸோ Ramakkalmedu போயிட்டு அங்கே சில பிளேசஸ் எல்லாம் பார்க்கலாம். நிறையா டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்குது. ஸோ நல்லா சுற்றி அனுபவிச்சுட்டு கேரளாவோட அத்தன்டிக் ஃபுட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்டு அதை வந்து ஃபீல் பண்ணி சாப்பிட்டுட்டு அதை அனுபவிச்சுட்டு அங்கே இருக்கிற லைக் என்ன சொல்கிறது வாட்டர் ஃபால்ஸ் அதெல்லாம் குளிச்சுட்டு அந்த ஃபுட்டெல்லாம் அனுபவிச்சுட்டு நம்ம ரிட்டர்ன் வந்து தமிழ்நாட்டுக்கு வரலாம். ஸோ இதுக்கப்புறம் வர சீரியஸ் இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி கேரளா ட்ரைட் எப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் போவீங்களா, இல்லை அடிக்கடி போவீங்களா? உங்களுக்கு எந்த ஏரியா, எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? லைக் டூரிஸ்ட்டுன்னு எடுத்திங்கன்னா சடனாக இந்த இடத்துக்கு போகணும் ப்ரோ, இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எந்த மாதிரி இடம் அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நான் ஒரு கேள்வி கேட்பேன், உங்களுக்கு ஒரு ரைடு போகணும் அப்படின்னா காரில் போகிறது பிடிக்குமா, இல்லை டூ வீலரில் போகிறது பிடிக்குமா, ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறது பிடிக்குமா, இல்லை பஸ் கூட, இல்லை ஃபேமிலி கூட போகிறது பிடிக்குமா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷயம் பிடிக்கும். சிலருக்கு இது பிடிக்கும், சிலருக்கு அது பிடிக்கும், சிலருக்கு அது பிடிக்கும், அது அது பிடிக்கும் அப்படின்றாங்களே அந்த மாதிரி. ஸோ நாங்களும் வந்து விறுவிறுவிறுன்னு ஃப்ரெண்ட்ஸோடு தான், ஃப்ரெண்ட்ஸுக்கு எங்களோட தான் கிளம்பியிருக்கோம். அதில் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட முடியாது இல்லையா, எப்பப்போ என்னென்ன எங்கெங்கே அங்கங்கே இருக்கோ அதுதான். சில விஷயத்தை மட்டும் தான் நம்மளால் ஓப்பனாகவே சொல்ல முடியும், எல்லா விஷயத்தையும் நம்மளால் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ இந்த ரைடு வந்து இனிதே ஆரம்பம். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினச்சேன் நினைக்கிறேன். நான் கேரளா வந்து முன்னெல்லாம் வருஷத்துக்கு மூணு டைம் நாலு டைம் மாதம் மாதம்லாம் நாங்கள் கேரளாவில் என்ட்ரி ஆகிருக்கோம். பட் வந்து ஒரு ஒன் இயராக கொஞ்சம் நான் வந்து பேக் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நிறைய சீசனில் நிறைய சீசனில் நம்மளை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வர கேரளா டூரிஸ்ட் பிளேசஸையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது எந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம், ஃபன் பண்ணலாம், இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வள வளன்னு போக வேணாம். பட் ஃபுல் வீடியோவும் லென்த்தாக டீட்டெயிலாக சொன்னால் மட்டுமே சில பேருக்கு புரியும். ஏன்னா சும்மா இந்த இடத்துக்கு போங்க அப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டுறதுல யூஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கே போயிட்டு ஏதாவது இஷ்யூ ஃபேஸ் பண்ணும்போது தான், அந்த இடத்துல நின்று ஃபேஸ் பண்ணும்போது தான் தெரியும் அதோடைய வலிகள் என்னன்ட்டு. ஏன்னா நிறைய டைம் நான் அதை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் எந்த வீடியோ இருந்தாலும் லென்த்தாக போட்டு அதை டீட்டெயிலாக வந்து சொல்லிடுவேன். சில பேர் ரொம்ப அறுக்குறீங்க ப்ரோ அப்படின்லாம் சொல்லுவீங்க. பட் இருந்தாலும் சில ப்ராப்ளம்னு வரும்போது அதை ஃபேஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ நம்ம வந்து கேரளா போர்டரில் இப்போ என்ட்ரி, கேரளாவில் என்ட்ரி கொடுத்துட்டோம். ஸோ நம்ம போயிட்டு ரூமெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டே பண்ணிட்டு நம்மளோட ஃப்ரெஷ் ஆகிடலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu and bye bye and see you next video guys. Thank you so much. Bye bye.